இன்னைக்கு வந்து சர்வதேச மூளை தினமா, நமக்கான டே இது. மூளையை பயன்படுத்துகிறவங்க விரிச்சுக்கோ பொழைச்சிக்கோ, அந்த கேங்கோட டைமிங் இது. எனக்கான வீடியோ எந்த வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஜெருசலத்தில் வந்து தேர்ட் டெம்பிள் கட்ட போகிறாங்க. இதை பற்றி எவனுமே பேசலை. குறிப்பாக யார் யாரெல்லாம் யூதர்கள் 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 பிண்டாரி கண்டாரின்ட்டாங்களோ ஒருத்தனும் வாய் திறக்கல. அடுத்த மாதம் 3ஆம் தேதி அவங்க பலி கொடுக்க போகிறாங்க அப்படின்ற மாதிரி நியூஸ் போயிட்டு இருக்கு. நான் என்ன சொன்னேன் போன வீடியோவில்? கிரகணம் வரப்போகுது, சூரிய கிரகணம், பலி கொடுப்பாங்க, ஆற்றல் கிடைக்கும். புனிதமான ஒன்றை பலி கொடுக்குறாங்க. எப்படின்னா, ரெட் கலர் ஒரு மாடு இருக்குமா, அந்த மாடுக்கு பயங்கர ரிச்சுவல் சொல்கிறானுங்க. அப்படி பண்ணணும் இப்படி பண்ணணும், ஒரு வெள்ளை முடி கூட இருக்கக்கூடாது. இது ஒரு மூட வேற மாதிரி ஒரு கனெக்ஷன் தான். ஆனால் அது நடக்கிறது வேற. வெளியே காட்டுறது ரெட் கலர் மாடுன்றாங்க, அது வேற மாதிரி கனெக்ஷன் இருக்கும். ஸோ இப்போ அந்த மாடை பலி கொடுத்தா அவங்க மூணாவது டெம்பிள் கட்ட போகிறாங்க. ஸோ தேர்ட் டெம்பிள் கட்டினா அந்த உலகத்தில் வேர்ல்டு வார் நடக்கும், மிகப்பெரிய அழிவு நடக்கும், முஸ்லீம்களுக்கு மிகப்பெரிய பாதிப்புன்னு சொன்னோம். காரணம் என்ன? ஜெருசலத்தில் இருக்கக்கூடிய அவங்களுடைய மசூதி ஒன்று இருக்குது. அங்கே இருந்தால் நபி மேலே போனாருன்னு சொன்னாங்கன்னு நினைக்கிறேன். அந்த இடம் தான் நினைக்கிறேன். அந்த ராக்கில் வந்து கிறிஸ்டினுக்கும் இருக்குது, முஸ்லீமுக்கும் இருக்குது, யூதர்களுக்கும் இருக்குது. எப்படி 3 பேருக்கும் ஒரே இடத்துல இருக்கும்? ஏன்னா இவங்க 3 பேருக்கு மூதாதையராருன்னா இவர் சொல்லுவாங்களே, அவர் பேர் என்ன சொல்லுவாங்க? அவர் பேர் எனக்கு ஞாபகம் தெரியல. நபின்னு அவர் பேர் டக்குன்னு ஞாபகம் வரல. யாருக்கா டக்குன்னு ஞாபகம் வந்து சொல்லுங்க. ஒரு சில நேரத்தில் இப்படி தான் ஸ்டக் ஆயிரும், இங்கே இருக்கும் நான் வெளியே வராது. அவரோட 2 பசங்க பிரிஞ்சு தானே ஒரு குரூப்பாக பிரிஞ்சாங்க. அவங்க மாதிரி அந்த அந்த ஒருத்தரோட பசங்க பிரிஞ்சு தான் 2 இனங்களாக மாறிச்சுல. அடுத்து அந்த மாதிரி அஸ்கனைசிக்ஸை படிக்க மாதிரி ஒவ்வொரு மதமாக மாறிச்சு காலம் போக்கில். அது ஒரு வணிக கும்பல் தான், அது முன்னாடி இருந்தது வணிக கும்பல் தான். தேர்ட் டெம்பிளை கட்ட போகிறாங்கன்றது மேட்ரு போயிட்டு இருக்கு. இதை பற்றி யாருமே இங்கே பேசலை. யார் யாரெல்லாம் ஸ்பிரிச்சுவலை பற்றி பேசுகிறாங்களா எல்லாத்துக்கும் யூதன்னு சொல்கிறவங்களாம் பேசவே மாட்டாங்க. ஸ்பெசிஃபிக்கான ஒரு மேட்டர் சொல்லவா, ஸ்ரீலங்காவில் யூதர்கள் இடம் வாங்கி குமிக்க ஆரம்பிச்சிட்டாங்களாம். ஜெருசலத்தையும் இதை என்ன சொல்றது, இஸ்ரேலை எப்படி அவங்க பிடிச்சாங்க? அங்கே இருக்க இடத்துல நிலத்தப்பெல்லாம் இவங்க வாங்கி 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 ஒரு இடத்துக்கு மேலே எல்லாம் அந்த ஒட்டுமொத்த லேண்டையுமே இவங்க யூதர்களை வாங்கி முடிச்சாங்க. இல்லை எங்களுக்கு இது நாடு டான்னு சொல்லி மாற்றினாங்க. இல்லை ஸ்ரீலங்காவில் இடம் வாங்கி குமிக்கிறான்னா என்ன காரணம்? தமிழ்நாட்டில் திருவண்ணாமலையில் இடம் வாங்கி குதிக்கிறான்னா என்ன காரணம்? அது வந்து தெலுங்கர்கள் தான் குமிக்கிறாங்களா இல்லை யூதர்கள் குமிக்கிறாங்களா? இந்த பாயிண்ட் ஆஃப் வியூல எவனுமே பேசலையே, ஏன்டா பேச மாட்டீங்க? யூனியன் ஆஃப் சவுத் இந்தியான்னு வரப்போகுதுன்னு சொன்னோம். சவுத் இந்தியாவுக்கு தான் அந்த தலைமைகள்லாம் வரப்போகுதுன்னு சொன்னோம். ஸ்ரீலங்காவில் இலங்கை யூதர்கள் இடத்த வாங்கி குமிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு இருக்கோம். எல்லாமே உங்களுக்கு கோஇன்சிடென்ஸாக தெரியல. இல்லை எனக்கு மட்டும் தான் அப்படி புரியுது போல. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
அவன் உங்ககிட்ட ஒரே ஒரு வார்த்தை மட்டும் சொல்ல சொல்றான்.
என்ன வார்த்தை?
கதிர்.
அந்த பயம் இருக்கணும்டா.
ஆதித்தமிழன் ஆண்டவனானா நீதி தமிழன் அடிமைகளா?
நம்ம கருப்பு வராரு வழி விடுங்கன்னு சொல்கிறாப்புல. ஆர்ஜே பாலாஜி மூக்குத்தி அம்மன் எடுத்தாரு. ஆர்ஜே பாலாஜி ஒரு சில விஷயம் ரகசியம் நமக்கு தான் கடத்துறாப்புல. ஆனால் வேற மாதிரி கடத்துறாப்புல. அவங்க டீம் தான், ஆனால் வேற மாதிரி கடத்திட்டு இருக்காரு. விடாது கருப்பு பாடல் பார்த்தவங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும் இந்த கருப்போட மேட்ரு என்னன்னு. குலதெய்வ வழிபாடு தான் முன்னெடுத்துறாங்க. கார்த்திக் நடிக்கிறாப்புல, சாரி சூர்யா நடிக்கிறாப்புல. அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் கந்தன் தானே, கந்தன் முருகன் கேரக்டர் தான் நடிப்பாங்க. இவங்க பரம்பரையில் இவங்க அப்பா தானே முதல்ல முருகன், அதிக முருகன் வேடம் நடித்தது. இவங்க ஃபேமிலியே முருகன் ஃபேமிலி தான். அப்பப்போ கேரக்டரை மாற்றிக்கிறாங்க. முதல்ல அப்பா வந்து பையன்கிட்ட கொடுத்தாரு, பையன் வந்து தம்பிகிட்ட கொடுத்தாரு. இப்போ திருப்பி அண்ணனை எடுத்துக்கிட்டாப்புல. இந்த கருப்புன்ற சீரீஸ் நடிக்கிறாப்புல, சீரீஸ்ன்ற மாதிரி படம் நடிக்கிறாப்புல. கருப்பு வராது வழி விடுங்கன்னு போட்டு ஆர்ஜே பாலாஜி போஸ்ட் போட்டிருக்காப்புல. இப்போ வர 23 நினைக்கிறேன். ஆமாம், ஜூலை 23 போட்டிருந்தாங்க. ஆமாம், ஜூலை 23, இது 7ஆம் மாதம் தானே. ஆமாம், கரெக்டு. நாளைக்கு டீசர் ஏதோ ஒன்று ரிலீஸ் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன். ஆக்சுவலாக நடிகர் எடுத்து ஒரு கருப்பு திரைப்படத்தை டீசர், கரெக்டு தான், டீசர் தான் ரிலீஸ் பண்ண போகிறாங்க. ஸோ நாளைக்கு ரிலீஸ் ஆகுது. 27 சொன்னோம்ல, போன வீடியோ நான் சொல்லியிருந்தேன். அர்ஜுன பாண்டியன் இருக்காப்ல, அவரோட பர்த்டே வருது. இட்லி கடை ரிலீஸ் ஆகுது. இட்லி கடைனா என்னது? என்கிட்ட ஒரு ரீசெண்டாக ஒருத்தவங்க கமெண்ட் பண்ணாங்க. அந்த கமெண்ட்டை பார்த்தம்போது, ஏ ஆமாம்ல, இட்லி ஆயா வந்து வடை சுடுதுன்னு சொல்கிறோட இட்லி சுடுதுன்னு சொல்கிறது தான் கரெக்டாக இருக்கும். நிலாவில் பாட்டி வடை சுடுறதில்ல, நிலாவில் பாட்டி இட்லி தான் சுட்டுருக்கு. ஸோ இட்லி கடையோட மீனிங் ஒரு மீனிங், நிலாவுக்கும் மீனிங்கும் ரொம்ப பெரிய கனெக்ஷன் இருக்குது. ரோலர் கோஸ்டர் அங்கே நிற்கிது அந்த ஃபோட்டோவில். எல்லாம் குட்டி குட்டி குழந்தைங்க இருக்குது. நம்ம இட்லி கடை ஓனர் இருக்கார்ல தனுஷ், அவர் அப்படியே கண்ணாடி போட்டு எல்லாம் ஒரு சைடு நேராக மேலே பார்க்குறாங்க. இட்லி கடை, இட்லிக்கும் இட்லியை வச்சு நிலா கதை சொல்லி நிலா வந்து ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துருக்காங்கன்னு சொல்லுவாங்க. இட்லியோட ஃபார்மை நீங்கள் பாருங்களேன். இட்லி நம்ம ஊற்றும் போது அது பொங்கி வந்த பிறகு, அது வெந்த பிறகு மேலோட்டமாக வெள்ளையாக தெரியும். அடியில் மறைஞ்சிருக்கும் பார்த்தீங்களா, அது கிண்ணம் அப்படி வளைஞ்சிருக்கும் பார்த்தீங்களா, அப்படி ஒரு டிகிரியில் வளைஞ்சிருக்கும்ல, அதுக்கும் நிலவுக்கும் பயங்கர சம்மந்தம் இருக்குது. இந்த ஸ்பூன் குழம்புலாம் ஊற்றி ஊற்றுவோம்ல, அதுவும் அதே கேவுடில் இருக்கும். கரண்டி, இட்லி பானை, இது எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு கேர்டு இருக்கும். அந்த கேவுக்கும் நிலவுக்கும் ஒரு கனெக்ஷன் இருக்குது. இதை வச்சு நம்மளுடைய ஆதியில் நம்ம மன்னர், நம்ம மக்கள் நமக்கு கடத்தியிருக்காங்க. இட்லி கடை ஓனர் வந்து இட்லி குழந்தைகளுக்கு ரகசியம் கடத்துறாரு. சிம்பாலிசமான ஃபோட்டோ இது. இப்போ ரீசெண்டாக எனக்கு இல்லை, எல்லாமே எனக்கு கோஇன்சிடென்ஸாக என்கிட்ட வந்து சேருது, எப்படின்னு தெரியல. வந்துக்கிட்டு இருக்கு, எல்லாம் வந்துகிட்டு இருக்கு, பிடிச்சிக்க, தூக்கி தூக்கி போடுறேன், பிடிச்சிக்க. ஸோ இவ்வளோதான் விஷயம். போராட்டம் பண்ணிக்கிருக்காங்க இவங்களுக்கு வேலை இல்லை, சும்மா சும்மா. ஏங்க இவங்கெல்லாம் கூட்டணியில தான் இருக்காங்க. இவங்க தலைமைகள் ரெண்டு பேரும் நேரடியாக பேசிக்கலாம். இதுக்கு எதுக்கு மக்களை இறங்கி நாங்கள் பார்த்தியா ஆளுமையை காட்டுறேன் பார்த்தியான்னு மக்களை இறங்கி இந்த மாதிரி ராவாளித்தனமாக பண்ணி சண்டை போட்டு போஸ்டரை கிழிக்க அதை கிழிக்க பலத்தை காட்டிட்டு இது என்ன வெறுப்பு அரசியல் தானே கிரியேட் பண்ணுது. மக்கள்லாம் டீசெண்டாக போய் அகிம்சையில் தான் இப்போ இங்கெல்லாம் சுதந்திரமே வாங்கணும். அகிம்சையில் வெள்ளைக்காரனே ஓடி போயிட்டான்னு சொல்கிறீங்க, உள்ளே இருக்க கொள்ளைக்காரங்கிட்ட பேச முடியாதா? என்னங்க போங்க, எதுக்கு எடுத்தாலும் ஒரு மாதிரி கையாளுறீங்க, தப்புங்க. சீட்டா பாய்ஸ்க்கு ஒரு மீம் போட்டிருக்காங்க. இந்த மீம் எனக்கு ஓரளவுக்கு அடாப்டாக தான் இருக்குது. எவ்வளோதான் கெண்டாமணிக்காக திட்டினாலும், எவ்வளோ கேவலங்கலமாக சாட்டை துருமன்லாம் திமுக பற்றி பேசாத பேச்சே கிடையாது. அந்த அளவுக்கு பேசிட்டு சோஃபா போட்டு உட்கார வச்சு பேசுகிறாங்க. சீட்டா பாய்ஸ் போனால் பிளாஸ்டிக் சேர் போடுறாங்கன்னு சொல்லி போட்டிருந்தாங்க.
கரெக்டு தானே? அவங்களோட மரியாதை அப்படி தானே வச்சுருக்காங்க. நிறைய இடத்துல நீங்களே பார்த்துருப்பீங்க, பிளாஸ்டிக் சோறு போட்டிருப்பாங்க, அதெல்லாம் பார்த்துருப்பீங்க. மதுபான ஊழலில் மாறாரு ஜெகன்மோகன் ரெட்டி. இப்போ தான் வரேன் சீமானுக்கு அடுத்து நான் எவ்வளோ ஏன் தொட்டேன்னா, நம்ம ஊரில் சீமான்னா அவங்க ஊரில் ஜெகன்மோகன் ரெட்டின்னு சொல்லி ஃபயர் விட்டிங்களா இல்லையா? யங் ஜென்ரேஷன் முதலமைச்சர் ஆகிட்டாரா, இனிமேல் பாடுறா ஆந்திரா கர்நாடகா நாங்களாம் இனிமேல் யங்ஸ்டர்ஸ் தான் வரப்போகிறோம்னு சொல்லி கதறிட்டு இருந்தீங்க. நீங்கள் சீமானை கதறிட்டு இருக்கீங்க இல்லை, அங்கே அவர் ஜெகன்மோகன் ரெட்டி அவர் வந்து எல்லாருக்கும் நல்லது செய்கிற மாதிரி அப்படியே புரட்சி மாதிரி இன்ஸ்டாகிராம்லாம் ரீல்ஸ்லாம் பயங்கரமாக வந்துச்சு அவர் டைமிங்கில். நம்ம ஊரில் எப்படி நம்ம ஸ்டாலின் தான் வராரு வெளியே தர போகிறார் அந்த மாதிரி அங்கேயும் ப்ரொமோட் பண்ணாங்க. என்ன சொல்கிறாங்க பாருங்க, மதுபான ஊழல் அவங்களும். இப்போ எவனுமே படிப்பு நடத்தலை, குடிப்பு தான் நடத்துறீங்க. இப்படிதான் அரசியலுக்குள்ள வந்தீங்கன்னா நல்லவங்க கண்டுபிடிக்க முடியாது, நல்ல மாதிரி நடிப்பாங்க. அதாவது மாற்ற வரைக்கும் அவன் நல்லவன், மாட்டிட்டானா அவன் கெட்டவன், இவ்வளோதான். சீமானே இப்போ யோசிச்சுக்க, நம்பிக்கை போய்க்கு நம்பி நம்பி ஏமாந்தவங்க நீங்கள். உங்களுக்கு என்ன பண்ண? நம்ம ஐயா ஸ்டாலின் ஐயா, ஐயாவை பற்றி பேசி தானே ஆகணும். ஐயா மருத்துவமனையில் அனுபவிச்சிருக்காங்க. நேற்று சீமான் போய் பார்த்துட்டு வந்து நான் மயக்கம் போட்டு கீழே விழுந்தப்ப என்னை ஐயா வந்து விசாரிச்சாருன்னு சொல்கிறாங்க. இவர் சொல்லிட்டு வெளியே வரப்பல அவரு ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணிட்டாங்க, மயக்கம் வந்துருச்சுன்னு சொல்லி ஹாஸ்பிட்டல். என்னங்கடா இது, இது என்ன கோ இன்சூரன்ஸாக இருக்குது? சரி இது மட்டுமா அப்படின்னா கம்யூனிஸ்ட் கட்சி இருக்குல்ல, அது கம்யூனிஸ்ட் கட்சி தானே, ஏதோ பேர் போட்டுருந்துச்சு. கேரளா முன்னாள் முதலமைச்சர் மார்க்சிஸ்ட் கட்சி, மார்க்சிஸ்ட்னா இவங்க தானே, கம்யூனிஸ்ட் தானே. ஸோ அந்த கம்யூனிஸ்ட் கட்சி இங்கே ஸ்டாலின் அவர்கள்ன்ற பேர் வந்து கம்யூனிஸ்ட் சம்மந்தமான கம்யூனிஸ்ட் தலைவர் தானே ஸ்டாலின். ஸோ அந்த ஸ்டாலினை தூக்கி, சாரி ஸ்டாலின் ஹாஸ்பிட்டல் போயிருக்காரு. அந்த கம்யூனிஸ்ட் முன்னாள் முதல்வர் மரணம் அடைந்திருக்காரு. அவர் வயசு என்னப்பா போட்டிருந்தீங்க? 102. ஓகே, 21 ப்ரோ, 102 எப்படி ப்ரோ 21? இந்த ரெண்டை தூக்கி இங்கிட்டு போடு, இந்த ஒன்றை தூக்கி அங்கிட்டு போடு, 21 தானே. நடுவில் 0 0 கணக்கு சிக்காது. இது என்ன கோஇன்சிடென்ஸா? இப்போ அதுக்கு பதில் இதுவா, இதுக்கு பதில் அதுவா, எதுக்கு பதில் எதுவோ, இது ஒன்றும் புரியல. சரி மேட்ரை பற்றிட்டு போவோம். 8 மாதங்கள் இருக்கு 2 எலெக்ஷன் நடக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்முடைய இவங்க புட்டி புது புது அரசியல்வாதிகள் பேர் என்னடா? புஸ்ஸி ஆனந்த். இந்த புஸ்ஸி ஆனந்த் எனக்கு புசி புசின்னு தப்பாக தான் பேர். இவர் வந்து 8 மாதங்களில் பார்த்தீங்கன்னா நாங்கள் வேற மாதிரி பண்ணிடுவோம். இவங்க டீம் தான், டீம் ஒர்க் தான், கூட்டணி தான் பண்ணுவாங்க, வேற ஒன்றும் இல்லை. எதிர்கட்சி அவரை தான் சண்டை. ஸ்டாலின் தான் அதாவது டிஎம்கே தாங்க அடுத்த முதலமைச்சர் கேண்டிடேட், அவங்க தாங்க சிஎம் இருக்க போகிறாங்க. இது மாற்று கருத்து கிடையாதுங்க. எதிர்கட்சியாக வர்றதுக்காக எல்லாம் சண்டை போட்டுருக்காங்க, எல்லாம் ஸ்கிரிப்டடுங்க. தற்கொலை மட்டும் எல்லாம் கதறிட்டு இருக்காங்க. நம்ம அவதார் படம் ஃபயர் ரிலீஸ் ஆக போகுது டிசம்பர் 19ஆம் தேதி, டிசம்பர் 19 ரிலீஸ் ஆகுது. தேட்டரில் போய் கண்டுகளிங்க எல்லாரும். தேட்டருக்கே போகக்கூடாதுன்னு சொல்கிறேன், நம்ம டவுன்லோட் பண்ணி தான் பார்க்க போகிறோம், வேறு வேறு வழி இல்லாத்தா. இதோட இந்த வீடியோ முடிஞ்சிருச்சு. இந்த பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐக்கன் ஆல்ல போட்டு இந்த ஃப்ரெண்ட்ஸ்லாம் ஷேர் பண்ணுங்க. உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பண்ணி சொல்லிட்டு போங்க. சேனல் மெம்பர்ஸ் ஆட் ஆகணும்னு நினைக்கிறேன், ஜாயின் பட்டனை போட்டு விடுங்க. சூப்பர் thanks, super சாட்லாம் பண்ணால் எஸ்என்எஸ் தட்டி விடுங்க. அடுத்த ஒரு நல்ல வீடியோ சந்திப்போம்.
உனக்குள்ள இருக்கிற வலிய என்னால உணர முடியுது. உனக்கு சாவு வேணுமா இல்ல வாழ்க்கை வேணுமா? இரவுல பயணிக்கிறவங்கள காப்பாத்துவேன்னு எனக்கு சத்தியம் பண்றியா? திரும்பவும் வாழ்றதுக்கு வா.
The choice is yours.